Village Tips ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பூனைக்காளி விதை தாங்க நம்ம எடுத்திருக்கிறோம். இந்த பூனைக்காளி விதையோடைய பொடியும் நாட்டு மருந்து கடையில் இருக்குது. அப்படி இல்லைன்னா பூனைக்காளி விதையை வாங்கிட்டு வந்து நல்லா இடித்து அந்த மேலே இருக்கக்கூடிய தொல்லியெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ நான் இடித்து காட்டுறேன் பாருங்கள். இப்படி இடித்து தொல்லி எடுத்துட்டு அதை நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி சலித்து எடுத்துக்காங்க. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளர் பாலில் போட்டு கொதிக்க வச்சு அந்த பாலை வடிகட்டி சுவைக்கேற்ப நாட்டு சர்க்கரை சேர்த்து சாப்பிடுங்க. இப்படி நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாளைக்கு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா டெய்லியும் கூட சாப்பிட்லாம். முடியலைன்னா வாரத்தில் மூணு நாளைக்காவது சாப்பிடுங்க. இப்படி சாப்பிட்டிங்கன்னா உங்கள் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, வயிற்றுப்புண், குடல் புழுக்கள், இந்த மாதிரி அனைத்து பிரச்சனையுமே சரியாகும். அதே மாதிரி குன்மம் மற்றும் தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் அத்தனையுமே சரியாகுங்க. ஏன்னா இந்த பூனைக்காளி விதை நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய அத்தனை கிருமிகளையுமே வெளியேற்றக்கூடியது. நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நரம்புகளை உரமாக்கக்கூடியது. தாம்பத்தியத்தில் நல்ல ஆண்மையோடு நீங்கள் செயல்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் இந்த பூனைக்காளி விதைப்பொடியை நீங்கள் சாப்பிடுங்க. உங்களுக்கு நூறு பர்சன்ட் முழுமையான ஆண்மைத்தன்மையோட நீங்கள் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். முழுமையான பலனை ரொம்ப சீக்கிரமாகவே நீங்கள் பெற முடியும்.